வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று நீல பத்மநாபன் எழுதிய சித்த சுவாதீனம்ன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. நீல பத்மநாபன்றவர் நீலகண்ட பத்மநாப பிள்ளை அவர்கள். இவங்க கன்னியாகுமரியில் பிறந்து வளர்ந்தவர், புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளரும் கூட. நம்ம இங்கே தி ஜானகிராமனையோ ஜெயகாந்தனையோ சொல்கிற அளவுக்கு இவருடைய கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், புதினங்கள்லாம் ரொம்ப பிரபலம். மலையாளத்தில் நிறைய எழுதியிருக்காரு. 2007 இலையுதிர் காலன்ற இவருடைய புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடச்சிருக்கு. அவருடைய சிறுகதையான சித்த சுவாதீனத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கதையை சொல்லட்டுமா? ஆச்சு, இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் இந்த ஓவிய கண்காட்சி முடிய போகுது. வாசலையே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கடைசி நிமிஷத்துலையாவது வித்யாசாகர் வந்துட மாட்டாரா அப்படின்ற எதிர்பார்ப்போட இன்றைக்கே ஊருக்கு திரும்புறதுக்கு ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கு. இந்த ஊரில் தான் வித்யாசாகர் இருக்காருன்னு கேள்விப்பட்டு தான் முக்கியமாக நான் இந்த நிகழ்ச்சிக்கே வந்தேன். ஒரு தடவையாவது அவரை பாத்திர மாட்டோமான்ற ஆர்வத்தில் வாசலையே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்காட்சியை பார்த்துட்டு திரும்புகிறவங்க எல்லாரும் வீல் சேரில் உட்காந்துருக்க என்கிட்ட வந்து ராஜஸ்தானிலேயும் ஹிந்திலேயும் பாராட்டு பத்திரமா வாசித்து தள்ளுறாங்க. அவங்க பேசுகிறது சொல்கிறது எனக்கு புரியாட்டி கூட அவங்க என்னை பாராட்டுறாங்கன்றது அவங்களுடைய உடல் மொழி மூலம் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஹாலில் எங்கே நின்று பார்த்தாலும் நடுநாயகமாக நல்ல பெரிய ப்ளோ அப் பண்ண அம்மையப்பனுடைய ஓவியத்தை தான் எல்லாரும் புகழ்ந்து பேசிக்கிட்டு ஃப்ளாஷ் முன்ன ஃபோட்டோ எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மையப்பன் ஓவியம் தானே வித்யாசாகரை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது. மனசெல்லாம் பழைய நினைவுகளுக்கு போக ஆரம்பிச்சது. வித்யாசாகரை முத முதல்ல சுவிட்சர்லாந்தில் தான் சந்தித்தேன். அங்கே ஒரு ஓவிய கண்காட்சிக்கு ஓவியங்களை எடுத்துக்கிட்டு போயிருந்தப்ப தான் நான் அவரை சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் கிடச்சிது. அவரை பார்க்காமையே திரும்புகிற மாதிரி முடிஞ்சிருமோ இன்னைக்கு அப்படின்னு மனசெல்லாம் வேதனையோடு நிற்கும்போது மறுபடியும் வாசலையே கண்கள் பார்க்கும்போது அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச KM Prasad பக்கத்தில் வந்து நின்னார். அவருக்கு என்னுடைய தவிப்பு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் அதை பற்றி கொஞ்சமும் கருதாமல், தம்பி கார்த்தி, இவங்க எல்லாரும் உன்னைய பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறாங்க. 5 வயசுலேருந்து கையை கால் வழங்காமல் வாய் மூலம் நீ ப்ரெஷ்ஷு வச்சு இத்தனை அழகாக ஓவியங்கள் தீட்டியிருக்கியே, இதை எப்படி சாத்தியமாச்சு, எப்படி உனக்கு இது முடிஞ்சுது, யார்கிட்ட கற்றுக்கிட்ட அப்படின்னு நிறைய கேள்விகள் அவங்கக்கிட்ட இருக்குது. இது ஒரு கேள்வி பதில் பகுதியாக எடுக்க வேண்டாம். உன் மனசுக்கு இந்த என்ன தெரியுமோ அதை நீ சாதாரணமாக பேசுகிற மாதிரி சொன்னீன்னா போகிறோம், அவங்க அதை ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க, எழுதிக்குவாங்க. இது ஒன்றும் பெரிய இன்டர்வியூ மாதிரியெல்லாம் கிடையாது கார்த்தி. உன்னுடைய அனுபவத்தை இவங்களோட ஷேர் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கவங்க எல்லாரையும் முன்னாடி ஒரு பெரிய பாயில் உட்கார வச்சுட்டு இவனுக்கு முன்னாடி தான் மற்றவங்களை கவனிக்கிறதுக்காக பிரசாத் போயிட்டார். எல்லாரும் இவனை ஆர்வத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? பிறந்த ஒரு வருஷத்துக்குள்ளரையே காலு நடக்க முடியாமல் போனார்னு முடத்தில் இருந்தா, இல்லை 5 வயசு வரைக்கும் ஏதோ மணலில் கிறுக்கிக்கிட்டு இருந்த நான் 5 வயசுக்கு அப்புறம் கையும் விளங்காமல் போனதை முற்றிலுமான உடல் ஊனத்தை பற்றி எங்கேருந்து இவங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறது? எங்கள் வீட்டில் யாருமே ஓவியம் வரையக்கூடிய ஆட்கள் கிடையாது. ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஆனால் எங்கள் அப்பா மரத்தில் தச்சு வேலை செய்யக்கூடியவர். மரத்தை குடஞ்சி அழகான சிற்பங்களை கொண்டு வருவார். அந்த ரத்தம் என் உடம்புல ஊறுது தானே. எனக்கு என்னுடைய உடல் உபாதையை மறக்கிறதுக்கு வாயில் ப்ரெஷ்ஷை பிடிச்சி மனசுக்கு தோணுனபடியெல்லாம் கிறுக்க ஆரம்பித்தேன். முதல்ல என்ன செய்கிறோன்ற ஒரு புரியாமல் எதையோ பண்ணிக்கிட்டே இருப்பேன். பொழுது போகிறதுக்கும் என்னோடய ஊனத்தை நான் மறந்து நான் ஒரு கழிவிறக்கத்துக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த வரைகிறத என்னுடைய பொழுதுபோக்காக தான் முதல்ல எடுத்துகிட்டு பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு இடையில் அலோபதி, ஹோமியோபதி ஒரு வைத்தியம் கூட விடலை எங்கள் பெற்றோர்கள் எனக்கு. அத்தனை வைத்தியத்தையும் தாங்கிக்கிட்டு உடம்பு மட்டும் வயசுக்கு ஏற்றபடிக்கு மத மதன்னு வளர்ந்துக்கிட்டு இருந்தது. கையும் காலும் எந்த விதமான இயக்கமும் இல்லாமல் உடல் இந்த மறக்கணுன்றதுக்காக, கை கால் சுவாதீனம் இல்லைன்றதை மறக்கணுன்றதுக்காக வீல் சேரில் உட்காந்தபடிக்கு வாயில் ப்ரெஷ்ஷை கவ்விக்கிட்டு மனம் போனபடியெல்லாம் கிறுக்கி தள்ளியிருக்கேன். தனக்கு கையும் காலும் விளங்கலையேன்னு நான் டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்கணுன்றதுக்காக நிறைய தரம் ஹோமரையும் மில்டனையும் ஒரு உதாரணமாக மனசுக்குள்ளரையே நானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்கள போல நம்மளும் ஒரு நாளைக்கு பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற எண்ணம் என்ன எறியாமே என் மனசில் விழ ஆரம்பிச்சிருச்சு. மனசில் வர்ற கற்பனைக்கெல்லாம் வாயில் ப்ரஷ் மூலம் கிறுக்கி அதுக்கு ஒரு உருவம் கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த 25 வயசுக்குள்ளர எக்கச்சக்கமான ஓவியங்கள் வரைஞ்சி தள்ளியிருக்கேன். சுவிட்சர்லாந்துலேருந்து ஸ்டிங்மார் MMP நிறுவனத்திலேருந்து என்னைய ஓவிய கண்காட்சிக்கு வர சொல்லி அழைப்பு வந்திருந்துச்சு. என்னோடய ஓவியங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனில் போய் அங்கேயே நம்ம ஓவியம் வரைஞ்சது தான் இந்த அம்மையப்பன் ஓவியம். மறுபடியும் என் மனசுக்குள்ளே வித்யாசாகர் வந்துட்டார். அங்கே வச்சு தானே அவர்கிட்ட பழக்கம் வந்துச்சு. தன்னை போல இல்லை அவர். அவர் ஓவியத்தை பள்ளியிலேருந்து படித்து வந்தவர். அப்புறம் காலேஜ்லேயும் ஓவியத்தை சிறப்பு பாடமாக எடுத்து படித்தவர். குடும்பமே ஓவிய குடும்பம், எல்லாருமே கலையில் சம்மந்தப்பட்டவங்க. அந்த மாதிரி ஒரு பிரதானமான குடும்பத்திலேருந்து வந்த பிரமாதமான ஓவியர் அவர். என்னைய மாதிரி கிடையாது. எல்லாருமே குடும்பத்தில் கலை சம்மந்தப்பட்டதில் இருக்கும்போது அது ஏதோ ஒரு பிரச்சனையினால் குடும்பத்து சூழ்நிலை பொருளாதாரத்தில் கொஞ்சம் இறங்கி வந்த நிலமை. அவருக்கு சுவிட்சர்லாந்து கலை பள்ளியிலிருந்து ஓவிய பள்ளியிலிருந்து ஸ்காலர்ஷிப்போட இவர் இங்கே மேலும் பழகிறதுக்கு வந்தவருக்கு அந்த வந்த இடத்துலையே அதே கல்லூரியிலேயே ப்ரொஃபஸராக வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் அவருக்கு அமைஞ்சது. அது அவருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. குடும்பம் கஷ்டப்படுற சூழ்நிலையில் இந்த பணம் வந்து அவருக்கு மிக உதவியாக இருந்ததாக வித்யாசாகர் சொல்லியிருக்காரு. அந்த சுவிட்சர்லாந்தில் நடந்த ஓவிய கண்காட்சியின் போது தான் நான் அவரை சந்தித்தேன். பல்வேறு நாடுகள்லேருந்து வாய் கால் ஓவியம் வரைகிறவங்க நிறைய பேர் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் வேறு வெளிநாட்டுக்காரங்க, எல்லா இடத்துலேருந்தும் ஓவியர்கள், அது மட்டும் இல்லாமல் பார்க்க வந்த பொதுமக்கள், கலை விமர்சகர்கள், இப்படி எக்கச்சக்கமான பேர் அந்த கூட்டத்தில் இருக்கும்போது வேகமாக ஒருத்தர் என்னைய பார்த்து வந்தார். தம்பி, நீங்கள் தானே கார்த்திக் அப்படின்னு கேட்டு வாய் கூட மூடலை. நான் ஆமான்னு தலையை சொன்னேன். அப்படியே என்னை கட்டி பிடிச்சி என் வாயில் ஒரு முத்தம் கொடுத்தாரு. நான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாயிட்டேன். ஏன்னா என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு உணர்வை நான் அனுபவித்ததே கிடையாது. என்னை விட 2 மடங்கு வயசில் மூத்தவர், ஜடமுடியும் தாடியும் முறுக்கி விடப்பட்ட மீசையுமா பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு கண்ணியமான உருவத்தில் இருந்தார். அவர் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு, இந்த வரைஞ்ச வாய்க்கு இவ்வளவு அற்புதமான ஓவியத்தை வரைஞ்சிருக்கீல்ல, அந்த வாய்க்கு எனக்கு வேறு எந்த பரிசும் கொடுக்க முடியாது இந்த அன்பு முத்தத்தை தவிர அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒருக்கா கட்டி அணைச்சாரு. தம்பி கார்த்திக், உங்களோட அம்மையப்பனை பார்த்து அப்படியே புல்லரிச்சு போயிட்டேன். நிறைய பேருக்கு அதனுடைய அர்த்தம் தெரியாது. முதல்ல ஒரு சிவலிங்கம் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு உருவம், கருப்பான உன்னோட ப்ரஷ் தூரிகைகளில் அங்கங்கே சிதறடிக்கக்கூடிய அர்த்தம், இதை ரொம்ப கவனித்து பார்த்தா தான் அதனுடைய அர்த்தம் நமக்கு விளங்கும். இங்கே வந்திருக்கவங்க நிறைய பேருக்கு அது தெரியாதனால இன்னைக்கு சாயங்காலம் நடக்கக்கூடிய கருத்தரங்கத்தில் இந்த அம்மையப்பனை பற்றி விளக்கி பேசுகிறதா என்னோட பேரை கொடுத்துட்டு தான் இங்கே வந்து உன்னைய பார்க்க வந்தேன் சொல்லி முடிச்சுட்டு பல மாதிரி கார்த்திக்குடைய திறமையை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். அதுதான் எங்களுடைய முதல் சந்திப்பு வித்யாசாகரோட. அன்னைக்கு சாயங்காலம் அவ்வளவு அற்புதமாக இந்த ஓவியத்தை நான் இப்படியெல்லாம் நினச்சி வரைஞ்சிருப்பேனான்னு எனக்கு கூட சந்தேகமாக இருந்தது. அந்த அளவுக்கு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் அந்த ஓவியத்தை பற்றி விலாவாரியாக அவர் பேசினதை கேட்குறதுக்கு அட்லீஸ்ட் நான் ஒரு 12th வரைக்குமாவது வீல் சேரில் உட்காந்துக்கிட்டே படிச்சிருந்தது ரொம்ப உபயோகமாக இருந்தது. இல்லாட்டி அவருடைய ஆங்கில அறிவுக்கு எனக்கு எங்கே புரிஞ்சிருக்க போகுது அவர் என்ன பேசினாருன்னு. அந்த வரைக்கும் நான் எனக்குள்ளே என்னைய சமாதானப்படுத்திக்கிட்டேன். இந்த வரைக்குமாவது நம்ம படித்தோமே அப்படின்ற ஒரு சந்தோஷம் என் மனசுக்குள்ளர வந்து உட்காரதான் செஞ்சிச்சு.
ஆனால் எனக்கு புரிஞ்சது என்ன ஏது அதெல்லாம் எப்படியோ போகட்டும். அதுக்கப்புறம் அந்த விரிவுரைக்கு அப்புறம் பார்த்தவங்க ஒருத்தவங்க பாக்கி இல்லாமல் வந்து என்னுடைய ஓவியத்தை பாராட்டி தள்ளிட்டு அந்த ஓவியம்தான் சிறந்த ஓவியம்னு பரிசு வாங்கினதையும் நான் மறக்க முடியுமா? அது எல்லாத்துக்கும் காரணம் வித்யாசாகர் தானே. என்னைய ஃப்ளைட்டு ஏற்றி விட வந்தவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். கார்த்தி, நம்மளை விமர்சிக்கிறவங்களும் கேவலப்படுத்துகிறவங்களையும் நாம் என்றைக்குமே மனசில் நல்லா நினச்சிக்கணும். ஏன்னா அப்படி அவங்க செய்யாமல் இருந்திருந்தா நம்ம மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்திருக்குமா, நாம் ஜெயிச்சு காட்டணும்னு. அதனால எப்போவுமே நம்மளை விமர்சிக்கிறவங்க நமக்கு நல்லது தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு விடை கொடுத்தாரு. என் பக்கத்தில் ஃப்ளைட்டில் உட்காந்துருந்தவர் தான் KM Prasad. இவர் ஆர்மியில் வேலை செய்த போது குண்டு அடிபட்டு கை சுவாதீனம் இல்லாமல் போச்சு. அதனால இவரும் கால் மூலமாக வரையக்கூடிய ஓவியங்களை வரைஞ்சி தன்னோட ரிட்டையர்மெண்ட்டில் பொழுத போக்கிட்டு இருக்காரு. சுவிட்சர்லாந்துக்கு இந்த ஓவிய போட்டியில் கலந்துக்கிறதுக்கு என்னையும் அவரையும் தான் இந்தியா சார்பாக வர சொல்லியிருந்தாங்க. அவர் என் பக்கத்தில் உட்காந்துருந்தவர் வித்யாசாகர் தன்னோட ஊர்க்காரன்னு சொல்லி பேச ஆரம்பித்தார். வித்யாசாகர் மாதிரி நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது. மனசுக்குள்ளார 1000 பிரச்சனை இருக்கு அவருக்கு. அது எதையுமே வெளியே காமிச்சிக்காம எவ்வளோ ஒரு சந்தோஷமாக அடுத்தடுத்து வரக்கூடியவங்களை எவ்வளோ உற்சாகமாக தட்டி கொடுத்து என்று பிரமாதமாக பேசுகிறார் இல்லையா அப்படின்னு சிலாகிச்சுக்கிட்டே வந்தவர். அவர் குடும்பத்தில் எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. முதல்ல பொருளாதார முன்னேற்றம் இல்லை, அடுத்ததாக குடும்பத்துக்குள்ளார ஏகப்பட்ட கசப்பு உணர்வு. அவருக்கு சுவிட்சர்லாந்துக்கு மேல் படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சி இங்கே வரும்போது அவர் அப்படியே நிலகுலைஞ்சு போயிட்டார் வீட்டில் நடந்த பிரச்சனைகள்னால. இங்கே வந்த பிற்பாடு அட்லீஸ்ட் லெக்சரர் ஆகி அந்த பணத்தை ஊருக்கு அனுப்பிட்டு இருக்காரு. ஆனால் திரும்பி அவர் ஊருக்கு போன பிற்பாடு என்னென்ன பிரச்சனை அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கோ தெரியலை அப்படின்னு சொந்த ஊருக்கார் சொல்லும்போது என்னால் நம்பாமல் இருக்க முடியலை. இதெல்லாம் மனசுக்குள்ளர ஒரு செகண்டில் ஓடி முடிச்சிட்டா கூட முன்னாடி உட்காந்து தன்னை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் சொல்லணுன்ற மறுபடி ஒரு உந்துதல் ஏற்பட்டு, நான் என் உடல் ஊனத்தை நினச்சி கொஞ்சம் கூட கவலைப்படுறது கிடையாது. இந்த வீல் சேரில் உட்காந்துக்கிட்டே இந்தியாவை மட்டும் இல்லை, உலகத்தில் பல நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கு எனக்கு நான் ரொம்ப பெருமைப்படத்தான் செய்கிறேன். நான் வரைகிற ஓவியம் ஒன்றும் விற்பனைக்கு கிடையாது. என்னுடைய மனசாந்திக்கும் ஒரு ஒரு ஓவியத்துலேயும் ஒரு கருத்து, ஒரு லட்சியம் இருக்குது. உடல் சுவாதீனம் இல்லாதவன்ற அனுதாபத்தை விட படைப்பாளின்ற முறையில் என்னோட கலை பார்வையை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணுன்றது தான் என்னோட ஆசை. சொல்லி முடித்த உடனே கீழே உட்காந்துருந்தவங்க அத்தனை பேரும் படபடபடன்னு கையை தட்டி என்னைய உற்சாகப்படுத்தினது என்னால் மறக்க முடியாது. ஆச்சு, கண்காட்சியும் நேரம் முடிவடைஞ்சிருச்சு. எல்லாரும் கிளம்ப ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ராத்திரியே ட்ரெயினில் கிளம்புறதுக்கான டிக்கெட்டும் புக் பண்ணியிருந்ததுனால ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்து என்னோடய இடத்த தேடி பிடிச்சி உள்ளே உட்காந்துட்டு இன்னும் ஒரு சின்ன நப்பாசையில் இப்போ கூட நம்ம வித்யாசாகரை பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் பார்த்துக்கிட்டே இருந்தேன் வாசலை. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பிரசாத் என் பக்கத்தில் வந்து, கார்த்தி, நீ யாரை தேடுறங்கிறது எனக்கு நல்லா புரியுது. கடந்த 3 நாளாக உன்கிட்ட சொல்லியிருக்கலாம். சொன்னேன்னா உனக்கு மனசு உடஞ்சி போய் வந்த கண்காட்சியில் நீ கவனம் செலுத்தாமல் விட்டுருவியோன்ற ஒரு ஆசை இதில் தான் நான் உன்கிட்ட சொல்லலை. அதனால் இப்போ நீ போகிறதுக்கு முன்னாடி கூட நான் உண்மையை சொல்லலைன்னா எனக்கு மனசாட்சி உறுத்துமா இருக்கும். வித்யாசாகர் சுவிட்சர்லாந்தில் அவருடைய வீசா முடிஞ்ச பிற்பாடும் அங்கேயே தங்கியிருந்தார். 2 காரணம். குடும்பத்தில் இருந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். ரெண்டாவது, திரும்பி இந்தியாவுக்கு வந்தால் ஏகப்பட்ட கசப்பான உணர்வுகள் வரும், அங்கேயே நிம்மதியாக இருக்கும், பணத்தை மட்டும் அனுப்புகிறோம் அப்படின்றதுக்காக இருந்துட்டார். அதனால் அவரை டீபோர்ட் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவர் திரும்பி வரும்போது அவர் எடுத்துகிட்டு வந்தது ரெண்டே ரெண்டு சூட்கேஸ் நிறைய அவருடைய பெயிண்டிங்ஸ் மட்டும்தான். அந்த பெயிண்டிங்ஸை வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாருன்னா யாரோ அந்த இடையில திருட்டு வேலை பண்ணி பெயிண்டிங்ஸ் பூரா திருடி கூழாங்கல் பூரா பெட்டி பூரா வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. குடும்பத்தில் நடந்த கசப்பான சம்பவங்கள் ஒரு பக்கம், இந்த மாதிரி தன்னோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் திருடு போனது இன்னொரு பக்கம், நிறைய பொறாமை, போட்டி, வேலை பார்த்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் பல பிரச்சனைகள்னால அவருடைய புத்தி தடுமாற தொடங்கிருச்சு. இதோ இப்போ கூட இந்த ஊரில் தெருக்களில் அவர் சித்தம் கலங்கி போய் ரோடு ரோடாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி நான் உன்கிட்ட சொன்னேன்னா நீ ரொம்ப மனசு வருத்தப்படுவ, உன்னால் அடுத்த காரியங்களில் அடுத்த வேலையில் கவனத்தை செலுத்த முடியாது அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் உன்கிட்ட சொல்லலை. பொதுவாக இந்த கலை சம்மந்தப்பட்ட ஓவியங்கள்லையோ இல்லை கலை சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலுமே மனசு ரொம்ப மென்மையாக இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டமோ ரொம்பவும் துக்கமாக நடக்கக்கூடியது ஒரு விஷயம் நடந்துட்டா மனசு தாங்க முடியறது கிடையாது. அவருடைய சித்தம் கலங்குனதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயந்தான் காரணம். சொல்ல சொல்லவே ரயில் நகர தொடங்குச்சு. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு நீல பத்மநாபன் அவர்கள். கலை சம்மந்தப்பட்டவங்க சொல்கிற மாதிரி மிகவும் மென்மையான மனசுடையவங்க தானே. அடுத்த வாரம் உங்கள் எல்லாருக்கும் எதிர்பார்த்த மாதிரி பிடிச்ச மாதிரி ஜெஃப்ரி ஆர்ச்சோட கதை ஒன்றை எடுத்துகிட்டு வர போகிறேன்னு சொல்கிறதுக்கு. நன்றி, வணக்கம்.